அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மேசராசி நேயர்களுக்கு மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் நண்பனாக வருவா, உங்களுக்கு யார் எதிரி, உங்களுக்கு முதுகு முதுகில் குத்த போகிற துரோகி யார், உங்களுக்கு உதவி செய்பவர் யார், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நண்பன் அமையிறது கிடையாது, நல்ல நண்பன் அமையிறது கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு நல்ல நண்பர்கள் அமைஞ்சால் கூட ஒரு சில காலகட்டத்தில் எதிரியாக மாறிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நண்பனாகவே கூட இருந்து முதுகில் குத்துறவங்களும் இருக்காங்க, துரோகி இருக்காங்க. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு அந்த மாதிரி அமையுது. ஆனால் எல்லா ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று அமைப்பில் இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும். இப்போது இந்த மேசராசி நேயர்களுக்கு நண்பன் யார், எதிரி யார், முதுகில் குத்தக்கூடிய துரோகி யார், எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆவாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து போவாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு ஆகாமல் இருப்பாங்க, செட் ஆகாமல் இருப்பாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தோம்னா மேஷராசி. மேஷராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதல் ராசி, காலச்சக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷராசி. செவ்வாயோட ராசியில் பிறந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா மேஷராசிக்காரங்க அத்தனை பேருமே, ashwini நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, bharani karthigai நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வெளிப்படையாக இருப்பாங்க. ஒளிவு மறைவு அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. எதாக இருந்தாலும் ஒரு வெளிப்படையான அமைப்பு கொண்டவங்களாக தான் மேஷராசிக்காரங்க இருப்பாங்க. உள்ளே ஒன்று வச்சுட்டு ஒரு சில பேர் வெளியே பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பேசிடுவாங்க. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட ஒரு ராசி தான் மேஷராசி. செவ்வாயோடைய ராசி உஷ்ண தேகம், உடம்பு வந்து ஹீட் பாடியாக இருக்கும் அவங்களுக்கு, உஷ்ண தேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க, கோவக்காரங்களாக இருப்பாங்க. பயங்கர கோவம் வரும் மேஷராசிக்காரங்களே வந்து பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோவம் வரும், அதை தவிர்க்க முடியாது. ஒரு சில பேரெல்லாம் பாருங்கள் நல்ல விஷயத்துக்காக கோவப்படுவாங்க. எல்லா மேஷராசிக்காரங்களும் தேவையில்லாமல் கோவப்பட மாட்டாங்க. நல்ல விஷயத்துக்காக, நேர்மையான விஷயத்துக்காக சில விஷயங்களுக்கு கரெக்டாக கோவப்படுவாங்க, கரெக்டான விஷயத்துக்காக கோவப்படுவாங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் திடீர் திடீர்னு கோவம் வரும். ஏன் கோவம் வரும்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் மேஷராசி பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்டான விஷயத்துக்கு கோவப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்களால் நேர்மையாக நடப்பாங்க. தனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு போயிட்டே இருப்பாங்க. தனக்கு கூட ஆகலைன்னு ஒருத்தர் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தாங்க மேஷராசி. எதுலேயுமே நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நினச்ச காரியத்தை வேகமாக செயல்படுத்தக்கூடியவர்கள் மேஷராசிக்காரங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். மேஷராசிக்காரங்களோட கேரக்டர் நிறைய சொல்லலாம். இப்போ உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம செவ்வாய். சரிங்களா? செவ்வாய்ங்கிறது யார்? பூமிக்காரகன். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தான்.
பூமிக்காரகன் செவ்வாய், நெருப்பு கிரகம் செவ்வாய், கோவத்துக்கு உண்டான கிரகம் செவ்வாய் தான், மருத்துவ கிரகம் செவ்வாய் தான். காவல்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் செவ்வாயோட செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதேமாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். செவ்வாய்க்கு வந்து தொழில்கள் நிறைய தொழில்கள் இருக்குது. ஆனால் இப்போ மேஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏன் சொல்ல வரேன்னா, மேஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு ராசி, ஃபயர் மாதிரி இருப்பாங்க, ஃபயர் மாதிரி இருப்பாங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஒரு சில ராசியெல்லாம் செட் ஆகும், ஒரு சில ராசியெல்லாம் உங்களுக்கு ஆகாமே போகும், ஜென்ம விரோதியாக இருப்பாங்க. இப்போ மேஷங்கிறது செவ்வாயோட வீடு, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு எந்த ராசி செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசிக்காரங்க ஆவா ஆகும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களாம் கரெக்டாக செட் ஆயிடுவாங்க. ஏன்னா மேஷங்கிறது ஒரு நெருப்பு ராசி, சிம்மம்ங்கிறது ஒரு நெருப்பு ராசி. அப்போது கண்டிப்பாக இவங்க உங்களுக்கு நிறைய பேர் வந்து பாருங்கள் நண்பர்களாக அமைவாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. மேசராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க நல்ல ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களும் அதுவும் நெருப்பு ராசி தான். அப்போ தனுசு ராசி சிம்ம ராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ராசின்னு சொல்லலாம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ரிஷபராசி, ரிஷபராசி ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாயோட வீடு சுக்கிரனோட வீடு, அது பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ரிஷபராசி நேயர்களும் உங்களுக்கு நண்பர்களாக நல்ல ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. முக்கியமாக சொல்லணுன்னா உங்களுக்கு நான் முக்கியமாக நம்பர் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும், ஏன் உங்களுக்கு மீன ராசிக்காரங்க கூட உங்களுக்கு செட் ஆவாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து விருச்சக ராசிக்காரங்களும் செட் ஆவாங்க. விருச்சக ராசிக்காரங்க ஒரு சில பேர் மேச ராசிக்காரங்க சண்டை சண்டை சச்சரவு இருந்தால் கூட சண்டை பிடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்போ விருச்சகத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சண்டை என்ன தான் சண்டை சச்சரவு இருந்தாலும் கடைசியில் வந்து ஒன்று சேர்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ மேஷம் மேஷராசி நேயர்களுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த ராசிக்காரங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு ரீதியாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு கடகராசிக்காரங்க கூட செட் ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு கடகராசிக்காரங்கனாலே ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பகை வந்துடுது. ஏன்னா இது நெருப்பு ராசி, அது நீர் ராசிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கடகராசிக்காரங்க கொஞ்சம் குழப்பவாதியாக இருப்பாங்க, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் மேஷராசிக்காரங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு செட் ஆகும், ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு செட் ஆகாமல் போகும். சரிங்களா? அதான் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஆகாத ராசி எந்த ராசி உங்களுக்கு சுத்தமாக ஆகாதுன்னு பார்த்தோம்னா மேசராசிக்காரங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரங்க தாங்க உங்களுக்கு ஜென்ம விரோதியாக வருவாங்க. அந்த ஜென்ம விரோதியாக வரக்கூடிய ராசியை வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி தான். ஏன்னா செவ்வாயோட வீடு மேஷம், புதனோட வீடு கன்னி. அப்போ அந்த புதனோட வீடு வந்து உங்களுக்கு கன்னி ராசி, அது ஆறாம் இடங்கிறதுனால சஷ்டாஷ்டக அமைப்பாக வந்துடும். சஷ்டாஷ்டகம்னா ஆறு எட்டு சம்மந்தப்பட்டுரும். மேசராசிக்கு ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியாக வரும். கன்னி ராசிக்கு எட்டாம் இடமாக மேசராசி வந்துடும். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கண்டங்கள் இதெல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்க மூலமாக வந்துடுது. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கும் மேசராசிக்காரங்களுக்கும் ஆகவே ஆகாதுங்க, செட்டே ஆகாது. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஆமான்னா அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்றுன்னா அவங்க ரெ மூணும்பாங்க, ரெண்டு மூணும்பாங்க. அவங்க அந்த மாதிரி கேரக்டர் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மேசராசிங்கிறது வந்து ஒரு நெருப்பு ராசி. புதனுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னிராசியாக வந்துடும். அப்போ இது ரெண்டுமே உங்களுக்கு செட் ஆகாது. உங்களுக்கு பகை ராசி. செவ்வாய்க்கு வந்து பகை புதன், புதனுக்கு பகை செவ்வாய். அப்போ ஜென்ம விரோதியாக உங்களுக்கு வருவாங்க. முதுகில் குத்துறவங்களே அவங்க தாங்க. உங்களுக்கு முதுகில் குத்துறவங்களை கூட இருந்து குழி பறிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன் நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து கன்னிராசிக்காரங்களோட பழகி பாருங்கள், ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்க முடியாது. ஒரு ஒரு நீண்ட நாள் நட்பு இருந்தால் கூட அந்த நட்பு கூட பிரேக் ஆயிரும் ஒரு சில காலகட்டங்களில். இதெல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்யக்கூடிய ராசி ஒரு சில ராசி அமைப்பு இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா மேசராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தோம்னா முதன்மையான ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். மேசராசிக்காரங்களுக்கு பாருங்கள், தனுசு ராசிக்காரங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒன்றா தனுசு லக்னக்காரங்களோ அல்ல தனுசு ராசிக்காரங்களோ. நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கலாம் அல்ல மேஷ ராசியாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரங்க உங்களுக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. நீங்கள் வழியே போய் உதவி செய்கிறவங்க யாருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு மேச ராசிக்காரங்க ஹெல்ப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு மகர ராசி கும்பராசி கூட ஓரளவுக்கு நல்ல ஒரு செட் ஆகி போயிடும். அது ஓரளவுக்கு பேலன்சிங்காக போயிடும், அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். துலாம் ராசிக்காரங்க கூட ஓரளவு ஒரு சில பேர்த்துக்கு செட் ஆகும். ஆனால் ஆகவே ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசி தாங்க. ஒரு சில பேர்த்துக்கு விருச்சக ராசி கூட செட் ஆகாமல் போகும். ஆனால் சண்டை முன்னாடி சொன்ன மாதிரி சண்டை பிடிச்சா கூட இந்த சண்டை சச்சரவு அடிக்கடி தகராறு பண்ணுறது, சண்டை பிடிக்கிறது அப்படி இருந்தால் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க கூட ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி உருவாக்கி விட்டுரும் மேஷராசிக்காரங்களுக்கு. அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு அவன் நல்ல ஒரு செட் ஆகிற ராசி, நல்ல உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மராசிக்காரங்க செட் ஆவாங்க. கடகராசிக்காரங்க ஒரு சில பேர்த்துக்கு செட் ஆவாங்க. மெயினாக சிம்மராசிக்காரங்க செட் ஆவாங்க. விருச்சக ராசிக்காரங்களும் சண்டை பிடிச்சாலும் உங்களுக்கு செட் ஆயிடுவாங்க. தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்லா செட் ஆயிடுவாங்க உங்களுக்கு. மீனராசிக்காரங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு செட் ஆகக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ராசியாக தான் நிச்சயமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க கூட எல்லா மேசராசிக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நீங்கள் கன்னிராசி கன்னி லக்னத்தில் ஒருத்தர் வந்து கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க, நீங்கள் மேஷராசி மேஷ லக்னம் சுத்தமாக ஆகாதுங்க. நூறு சதவீதம் சொல்லலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரூல். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரூலாக வரும். நீங்கள் மேஷராசி மேஷ லக்னத்திலே பிறந்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிராசி கன்னி லக்னத்தில் யாராவது இருக்காங்க பாருங்கள், கண்டிப்பாக அவங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூட கிடையாது, நூறு சதவீதம் உங்களுக்கு ஆகாமல் ஆகாமல் தான் இருப்பாங்க. உங்களுக்கு எதிர்ப்பு தான் பண்ணுவாங்க. உங்களை எதிரியாக மாற உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய சுச்சுவேஷன்லாம் ஒரு சில காலகட்டங்களில் நிச்சயமாக வந்துடும். அப்போது இந்த ராசிக்காரங்களோட கவனமாக பழகிக்கிங்க, சரிங்களா? கன்னி ராசிக்காரங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசிக்காரங்க கூட ஒரு சில பேர்த்துக்கு செட் ஆயிடுது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களாம் உங்களுக்கு அமைவாங்க, சரிங்களா? உங்களுக்கு உதவி செய்கிற ராசியே தனுசு தான். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு இன்னொரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.